வாழ்க்கையை விளையாட்டாக செஞ்சுக்கிறான் செயல்னா வலி இருக்கும் அவனுக்கு. ஏன் விளையாடினா வலி இருக்குது இல்லை? குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தது டயர்டாக இருந்துன்னு சொல்லும். விளையாட்டுக்கு அனுப்புங்க. ஏன் அது இப்போ டயர்டாகல? படித்தா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது இல்லை. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை கூட இன்னொன்று பண்ணுகிறானே, அது கண்ணெல்லாம் அப்படியே இப்படியும் அது மட்டும் என்ன செஞ்சுக்கிறான்? காரை ஓட்டுற மாதிரி பண்ணுகிறான், ஜாஸ்தி காரை வச்சு டிவி வச்சு. இப்போ தான் ஸ்கூல் போய் டயர்டாகுது நீடா, ஸ்கூலுக்கு போனால் படிக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, மனப்பாடம் பண்ண டீச்சர்ஸ் இது நல்லா இருக்குதுன்ற. இது ஒன்றா தான். இது ரோட்டில் எப்படி தான் போனான்? அந்த ஜாஸ்டிக்கு எப்படி தான் யூஸ் பண்ணா? எவ்வளோ சென்சிட்டிவாக யூஸ் பண்ணேன்னு நினைக்கிறீங்க? ஏன் இது இவ்வளோ சந்தோஷமாக செஞ்ச புள்ள அது ஏன் அப்படி செய்யலை? படிக்க போடான்னு சொன்னது தான் பிரச்சனை, விளையாட போடான்னு சொல்லல. காலைல 9 மணிக்கு போய் விளையாட போடா, காலங்காத்தால நிற்க வச்சு பிரேயர்ட்டு என்ன கத்துவானுங்க, கத்திட்டு வாடா, புக்கை கொடுத்துட்டு இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணுவானுங்க, பண்ணிட்டு வாடா, என்ன பண்ணியிருக்கான்? இன்னும் சில குடும்பங்கள்லாம் எங்களெல்லாம் அப்படித்தான், நாங்கள் கொஞ்சம் விளையாண்டு இருந்தோம்னா படிக்கல அப்படின்னுவாங்க. படிப்புனா பனிஷ்மெண்ட் மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்களா? சில பேர்லாம் படிக்கிறது அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குது, படிக்க தெரியாது. அதாவது அவன் முட்டாள்னு சொல்லக்கூடாது, படிப்பு ஏறல அப்படின்னா முட்டாள்னு அர்த்தம். ஆனால் விளையாட்டு எப்படி ஏறிச்சு அவனுக்கு? அப்போ நான் என்ன செய்யலைன்னா எந்த செயலையுமே விளையாட்டாக செய்யலை. நம்பர் 1, எந்த செயலை நான் என்ன செய்யலை, ரொம்ப சீரியஸ் ஆகிட்டேன். அதானே பிரச்சனை. தந்திரசாலி எதையுமே இப்படி தான் செய்வார். இப்படி பண்ணார், அவர் என்ன பண்ணுகிறாரு? வாழ்க்கை என்ன இது? அதில் என்ன மாதிரி விளையாட்டு? யார் ஜெயிக்கணும்? யாருன்னா ஜெயிக்கணும், யாரோ வந்து ஜெயிப்பாங்க அப்படி தானே. ரெண்டு தான் இருக்குது, ஒரு காயினில் என்ன தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது. நீ ஏன் வெற்றி, நான் தான் தோத்துட்டேன்னா இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு இப்படி வச்சாவே பேட்டை அடிக்க தெரியும். கில்லி கோட்டெலாம் வச்சு அடிக்கிறாங்கல்ல, அவனை செலெக்ஷன் பண்ணுவாங்க கிரிக்கெட்டுக்கு. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க? இந்தியா தோச்சிச்சா செலெக்ஷன் டீம் தோத்துச்சா? என்ன சொல்லி திரியுறீங்க நீங்கள்? எனக்கு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்தியா தோத்துச்சு. அப்படியா, நான் இந்தியன் இல்லையா? ஆமாம், நான் தோக்கலையே. புரியுதா என்ன சொல்லிட்டு? இந்திய அணி கூட தோக்கலை, இந்திய அணிக்கு செலெக்ஷன் பண்ணா பத்தியா விளையாட்டு வீரர்களை, அவங்க தான் என்ன ஆயிட்டாங்க, தோத்துட்டாங்க. தோத்துட்டு அந்த டீம் இறங்க முடியாதா? காலத்துக்கும் அவனே தான் இருக்கணுமா கிரிக்கெட் ஆடுறதுக்கு?